மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம தினந்தோறும் வழங்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதாவது இந்தியன் பாலிட்டி, இந்தியன் ஜியாகிரபி, ஓகேவா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, எதுவாக இருக்கட்டும், ஈவன் ஹிஸ்ட்ரி முத கொண்டு நடப்பு செய்திகளை மையப்படுத்தி கேட்குறாங்க. அதனால செய்தித்தாள்களை அது தொடர்பான செய்திகளை மட்டும் இப்போ எப்படிலாம் இந்த ட்ரெண்டில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களோ அதன் அடிப்படையில் நடப்பு செய்திகளை தினந்தோறும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அது மாதிரி திட்டங்களுக்கும் சரி, போனஸ் கேள்விகள், சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இப்படி நிறைய சிறப்பு அம்சங்களை கொண்டு சூப்பராக ஒரு நடப்பு செய்திகளை தொகுத்து வழங்க போகிறோம். அதனால மக்களே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம அந்த நோட்டு போட்டு அந்த நோட்ஸை எழுதிக்கோங்க. சரியா? ஏன்னா இந்த வருஷம் நம்ம கண்டிப்பாக ஒரு அரசு பணியில் உட்கார்ந்தே ஆகணும். அதற்கான எல்லா எஃபோர்ட்டும் போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் ரெடியா? அவ்வளோதான். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்துக்கான நடப்பு செய்திகள் டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்குரியது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இன்றைய தினத்திற்கான அந்த தலைப்பு செய்திகள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளடக்கம். சரிங்களா? பாருங்க, டிசம்பர் பதினெட்டில் என்னென்ன நடப்பு செய்திகள் நியூஸ் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உள்ளடக்கத்தில் தேசிய சிறுபான்மையினர் தினம். சரி, இன்ன இன்றைய தினத்தில் இந்தியாவில் நேஷனல் மைனார் மைனாரிட்டிஸ் டே வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி நேஷனல் கமிஷன் ஃபார் மைனாரிட்டிஸ், அதற்கான ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது, அதில் யார் இப்போ தலைவர், அதே மாதிரி அது தொடர்பான சட்டங்கள். சரிங்களா? நேஷனல் மைனாரிட்டிஸ், அந்த மைனாரிட்டிஸ் தொடர்பான முக்கியமான சட்டங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய ஒரு செய்தி, கவாச் கருவி இன்றைய தினத்தில் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செய்தித்தாளில் இடம்பெற்ற முக்கியமான சில சட்டங்கள். சரிங்களா? அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒவ்வொரு லைனில் சில சட்டங்கள் வந்திருக்கும். அது எந்த வருஷம் இயற்றப்பட்டது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சாலே போதும். அந்த மாதிரி விஷயங்களை ஒரு தொகுத்து சின்னதாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் முக்கிய இலக்கு ஆண்டுகள். சரிங்களா? இந்திய அரசு தமிழ்நாடு அரசோட முக்கியமான இலக்கு ஆண்டுகள் ஒரு ஆறு ஏழு இலக்குகள் இருக்குது. இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்தது அதனுடன் தொடர்புடையது. ஓகேவா? அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டின் சாதனைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இறுதியாக இன்றைய தினத்திற்கான அந்த தினம் ஒரு திட்டத்தில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்வியில் அந்த சிறப்பம்சத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா? இனிமேல் ஃபுல்லாக விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய சிறுபான்மையினர் தினம். ஓகேவா? பாருங்க, ரொம்ப முக்கியமானது மாதிரி எப்பவுமே இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? ஐக்கிய நாடுகள் சபையானது பாருங்க, ஐக்கிய நாடுகள் சபையானது டிசம்பர் பதினெட்டாம் தேதியில, சரி, டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல இந்த மைனாரிட்டிஸ்க்கான ஒரு பிரகடனம், அந்த உரிமைகளுக்கான பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. எப்போ? December eighteen nineteen ninety two. அந்த டேட்டை வச்சுட்டு தான் இந்தியாவில் இந்த நேஷனல் மைனாரிட்டிஸ் டேங்கிறது கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதே மாதிரி இந்தியன் ஆர்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது இந்த பிரிவுகள் சிறுபான்மையினரின் கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகளை பாதுகாக்கிறது. பார்த்துக்கோங்க, சும்மா வந்த ஒரு நடப்பு செய்தி, ஒரு தினம்தான், ஒரு ஒரு நேஷனல் மைனாரிட்டிஸ் டே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது தொடர்பாக நமக்கு எக்ஸாமில் எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தொகுப்பை நம்ம கொடுத்துருக்கோம். தயவுசெய்து மாணவ நண்பர்களே இதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களாமா? பார்த்துக்கோங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் article twenty nine and thirty அது எதை பற்றி சொல்லுதுமா? மைனாரிட்டிஸுக்கான, அது மைனாரிட்டிஸ் அந்த வார்த்தை சொல்கிறோம்ல, அப்படின்னா என்னம்மா மைனாரிட்டிஸ் அப்படின்னா நம்ம டக்குன்னு நிறைய பேர் இந்த இந்த பொலிட்டிஷியன்ஸ்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னா, மைனாரிட்டி அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட ஜாதி குறிப்பிட்ட மதம் அப்படின்னு பேசுவாங்க. எப்பவுமே சிறுபான்மையினர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணிக்கையின் அடிப்படையில் எங்கே யார் கம்மியாக இருக்காங்களோ குறைவாக இருக்காங்களோ அவங்க தான் அந்த இடத்துல மைனாரிட்டிஸ். இந்தியாவில் இந்துக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அவங்க மெஜாரிட்டிஸ். சரிங்களா? இது தவிர முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், சீக்கியர்கள், சரிங்களா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறனால அவங்க வந்துட்டு இந்தியாவில் மைனாரிட்டிஸாக இருக்கிறாங்க. சரிங்களா? இதே மாதிரி இந்தியாவில் மெஜாரிட்டி இருக்கிற இந்துக்கள் பாகிஸ்தானில் மைனாரிட்டிஸாக இருப்பாங்க. அப்போ எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இருக்குது, கவனமாக இருக்கும். சரிங்களா? ஓகே. தேசிய சிறுபான்மையினர் ஆணையம் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட வருஷம் நைன்டீன் நைன்டி த்ரீ. இதற்கான சட்டம் நைன்டீன் நைன்டி டூ. சரிங்களா? தேசிய சிறுபான்மையினர் ஆணையம் உருவாக்குவதற்கான சட்டம் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. இதே நைன்டீன் நைன்டி டூல தேசிய மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்டது, மறந்துடக்கூடாது. நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் மறந்துடாதீங்க. இதன் முதல் தலைவராக இருந்தவர் ஜெயந்தி பட்நாயக் அவர்கள். தற்போது தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவியாக இருப்பவர் விஜயா கிஷோர் ரகாத்கர் அவர்கள். ஓகேவா? அந்த N C W national commission for women உருவாக்கப்பட்ட அதே வருஷத்துல தான் அந்த டபிள்யூ என்சிடபிள்யூ டபிள்யூ மாற்றி போட்டால் எம்மா மாறும்ல, M for minorities. National commission for minorities உருவாக்கப்பட்ட வருஷம் நைன்டீன் நைன்டி த்ரீ, மறந்துடக்கூடாது. இந்த தேசிய நேஷனல் கமிஷன் ஆன் மைனாரிட்டிஸோட தற்போதைய தலைவர் யாருன்னு சொல்லி பார்த்துக்கோங்கம்மா, இக்பால் சிங் லால்புரா அவர்கள். எவ்வளோ இன்ஃபர்மேஷன் ஒரே பக பக்கத்தில் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த ஏற்கனவே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கும் போட்டித் தேர்வுகளை தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கும் நம்மளுடைய எஃபோர்ட் என்னங்கிறது கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். சரியாம்மா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேம்மா. சன் கண்டிப்பாக ஒரு சாதனை மிக்க ஒரு வெற்றியை நம்ம படைக்க முடியும். அடுத்து இந்த செய்தியும் அப்பப்போ எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருப்பாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தொடர்புடைய ஒரு செய்தி பாருங்க. கவாச் கருவி, சரியா? கவாச் கருவி, கேஏ விஏ சிஹெச், சரியா? கவாச் அப்படிங்கிற ஒரு கருவி ரயில் விபத்தினை தடுக்கும் ஒரு கருவியாகும். சரிங்களா? உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன், சரியா? உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் அப்படின்னா இந்தியாவிலே தயாரிக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கான என்ன திட்டம்? ஆத்ம நிர்பார் பாரத் திட்டம். இந்த இடத்துல போனஸ் கேள்வி வைக்கலாமா? ஆத்ம நிர்பார் பாரத் திட்டம், சரிங்களா? அப்படின்னா என்ன, எந்த ஆண்டு அந்த திட்டம் தொடங்கப்பட்டது, டேட்டோட சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம். ஓகேவா? கவாச் கருவி என்பது ரயில் விபத்துகளை தடுக்கும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை தொழில்நுட்ப கருவியாகும். ஓகேவா?
இது ஆத்ம நிர்பார் பாரத் முயற்சியின் ஒரு பகுதியாகும். அதாவது இந்தியாவிலே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இதன் மூலமாக அந்த கவாச் கருவி, சரிங்களா, இந்தியாவின் உள்நாட்டு தொழில்நுட்ப வசதியுடன் தொடங்க உருவாக்கப்பட்டுள்ள ஒரு கருவி. இது எதுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க. ரயில்கள் இப்போ ஒரு ட்ராக் இருக்குது, ஒரே ட்ராக்ல சில தொழில்நுட்ப பிரச்சனைகள் காரணமாக ஒரே ட்ராக்ல ஆப்போசிட் ஆப்போசிட்ல இரண்டு ரயில்கள் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? டாம்னு போய் இரண்டுமே முட்டி மோதி ஆக்சிடென்ட் ஆகும். சரிங்களா? இப்படி ஒரே ட்ராக்ல ரயில்கள் ஒன்றாக பயணித்து அதனால் ஏற்படும் அந்த விபத்துகளை தடுக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை ஸ்பீடு, அந்த வேகத்தை அதிகரிக்கும் போது தானாகவே பிரேக் போடும், அதாவது ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம் சொல்லுவாங்க, ஏபிஎஸ். சரி, ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம். அந்த கருவியின் மூலமாக அதில் எச்சரிக்கை கொடுத்துருவாங்க, சிக்னல் கொடுத்துருவாங்க, எப்போ அவனோட ஸ்பீடு ஓவராக போயிட்டு இருக்குது நிறுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கவனமாக இருங்க. சரிங்களா? ரயில் ஓட்டுநருக்கு எச்சரிக்கைகள் அனுப்பும். சரி, ஓவர் ஸ்பீடாக போச்சுன்னா ரயில் ஓட்டுநருக்கு எச்சரிக்கை அனுப்பும் இந்த கவாச் கருவி. ஓகேவா? சரி, உயர் அதிர்வெண் ரேடியோ தொலைத்தொடர்பு, ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியோ கம்யூனிகேஷன், இதன் மூலமாக தான் ரயில்களுக்கு இடையே தகவல்கள் பரிமாறிக்கொள்கிறது. எப்பா நானும் இந்த ஒரே ட்ராக்ல தான் வந்துட்டு இருக்கேன், நீயும் அந்த ட்ராக்ல தான் வந்துட்டு இருக்க, கொஞ்சம் பார்த்து நீயும் நின்றுக்கோ நானும் நின்றுக்கிறேன், ரெண்டு பேரும் மோத வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்களை உங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. வேற ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த ரயில்களுக்கு இடையே, சரிங்களா, இந்த ஹை ஃப்ரீக்வன்சி ரேடியோ கம்யூனிகேஷன் மூலமாக தகவல்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி அவசர கால அறிவிப்புகள், எஸ்ஓஎஸ் அப்படி சொல்லுவாங்களா, எஸ்ஓஎஸ் சிக்னல்ஸ், ஆபத்தான சூழ்நிலைகளில் அவசர செய்திகளை அனுப்ப முடியும் இந்த கருவி மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியாமா? இந்த இடத்துல போனஸ் கேள்வி வைக்கலாமா? தமிழ்நாடு காவல்துறையினால் அந்த மொபைல் செயலிகளில் பெண்கள் பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்ட எஸ்ஓஎஸ் அப்படிங்கிற ஒரு மொபைல் செயலி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? அந்த எஸ்ஓஎஸ்க்கு என்ன விரிவாக்கம்? அந்த எஸ்ஓஎஸ் செயலி தமிழ்நாட்டில் தமிழ்நாடு காவல்துறையினால் எப்போது தொடங்கப்பட்டது? மறக்காம இதற்கான பதில்களை சொல்லுங்க. ஏன்னா பெண்கள் பாதுகாப்பிற்கு தமிழ்நாடு அரசு மத்திய அரசின் அந்த முக்கியமான முயற்சிகள் எவை அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லும் கேள்விகள் இருக்கும். சரியாமா? அடுத்தபடியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியன் பாலிட்டி தொடர்பான செய்தி கண்டிப்பாக தினந்தோறும் இருக்கும். செய்திகளில் இடம்பெற்ற முக்கியமான சில சட்டங்கள், ஒரு நாலு சட்டம் இது வந்தது. எக்ஸ்ட்ரா அதோட தொடர்புடைய ஒரு சில சட்டங்களை நான் சேர்த்து தொகுத்து கொடுத்துருக்கேன். தயவுசெய்து இதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோமா, முதல் சட்டம் இந்திய வாரிசு உரிமை சட்டம். அதாவது ஒரு எழுபத்தி ஓரு வகையான, சரியா, ரொம்ப நாளாக பயன்பாட்டில் இல்லாத சட்டங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், அதை செயல்படாமல் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு சட்டங்களை பற்றி அதில் சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமானது இந்திய வாரிசு உரிமை சட்டம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். சரிங்களா? நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல என்னதுமா, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இந்து திருமண சட்டம், ஹிந்து மேரேஜ் ஆக்ட்னு சொல்லுவாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் அது மேரேஜ் முடிஞ்ச அடுத்த வருஷம் வாரிசு. இந்து ஹிந்து மேரேஜ் ஆக்டுக்கு அப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஹிந்து சக்சஸ் சக்சஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய வாரிசு சட்டம். இங்கே நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்குறது இந்திய வாரிசு உரிமை சட்டம், நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் பார்க்குறது இந்திய வாரிசு சட்டம். மறக்கக்கூடாது, அது உரிமை, ஜஸ்ட் வாரிசு சட்டம். ஓகேவா? ஓகே. அடுத்து இன்னொரு முக்கியமான சட்டம் வருமான வரி சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். இந்தியாவிலேயே முதல் முறையாக வருமான வரியை தாக்கல் செய்தவர், சரிங்களா, வருமான வரி சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வில்சன், பிரிட்டிஷ்காரர். சரி, ஜேம்ஸ் வில்சன் எயிட்டீன் சிக்ஸ்டியில் அந்த வருமான வரி சட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் நிறைய வருமான வரி சட்டங்கள் வந்தாலும் தற்போது நடைமுறையில் உள்ள வருமான வரி சட்டம் எந்த ஆண்டிற்கானது? Nineteen sixty one. இந்த சட்டத்திற்கு பதிலாக தான் புதிய வருமான வரி சட்டம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மத்திய அரசு. சரிங்களா? வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்தபடியாக காப்பீடு சட்டம், சரியா, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? தொடர்ந்து செய்தியில் வந்துட்டே இருக்குது. வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு நிறு நிறுவனங்களை இந்தியாவின் காப்பீடு துறைகளில், சரிங்களா, நூறு சதவீதம் அனுமதிக்கும் அந்த எஃப்டிஐ லிமிட் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. அதனால சில சட்டங்களில், சரிங்களா, அதாவது காப்பீடு தொடர்புடைய சில சட்டங்களை திருத்தங்கள் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமானது காப்பீடு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில். அடுத்து பாருங்க ட்ராய். சரியா? ட்ராய் அப்படிங்கிறது பாருங்கம்மா. சரியா? சரி, ட்ராய்ன்னு சொல்லக்கூடாது, வெரி சாரிமா, இது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஐஆர்டிஏஐ, இது நேற்றைய தினத்தில் கூட ஒரு சின்ன தவறு நடந்தது. ஐஆர்டிஏஐ, சரிங்களா, என்னம்மா? Insurance Regulatory Development Authority of India. இந்தியாவில் காப்பீடு துறைக்கான ஒரு தலைமை அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் நைன்டீன் நைன்டி நைன், மறக்கக்கூடாது. ஐஆர்டிஏஐ. இந்த ட்ராய் அப்படின்னா டெலிகம்யூனிகேஷன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? அந்த ஐஆர்டிஏஐ அந்த அமைப்பும் ட்ராய் டிஆர்ஏஐ அமைப்பும் அதோட விரிவாக்கம் என்ன, எந்த ஆண்டு இந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டது? மறக்காம இதற்கான பதில்களை போனஸ் கேள்வியை பதில்களை சொல்லுங்க. இது நிறைய வாட்டி நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? அடுத்த செய்தியில் இடம்பெற்ற இன்னொரு முக்கியமான சட்டம் தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் டூ தௌசண்ட் ஃபைவ். இன்றைய தினத்தில் நியூஸ்ல வந்திருக்குது. அதாவது இப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கும், பாராளுமன்றத்தில் அந்த கூட்டத்தோடு நடை நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு அமைச்சர்களும் அப்பப்போ கேள்வி கேட்பாங்க, அதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க. அவங்களுடைய இந்த உரையாடல்கள் தான் அந்த சட்டங்கள் தொடர்பாக சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இந்த சட்டத்தின்படி நாங்கள் இப்படி நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி செய்தியில் வந்துட்டே இருக்கு. அதை தான் நான் செலக்ட் பண்ணி கரெக்டாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்தியாவில், சரிங்களா, வேர்ல்டு லெவலில் December twenty six two thousand ஃபோரில் சுனாமி ஏற்பட்டது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட பூகம்பத்தின் காரணமாக பூமி இரண்டாக பிரிந்து அதுக்குள்ள கடல் தண்ணீர் நிரம்பியது. அதுக்கப்புறம் பூமி ஒன்றாக இணையும் போது அதில் செம்ம ஸ்பீடாக இணைந்ததுனால அந்த தண்ணீர் வேகமாக வெளியே தண்ணீர் தண்ணீர் வேகமாக வெளியேறியதன் காரணமாக சுனாமி உருவானது. சரிங்களா? அந்த சுனாமி என்பது இந்தோனேஷியாவில் மிகப்பெரிய பாதிப்பையும் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பாதிப்பையும் ஏற்படுத்தியது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பேரிடர் வந்துச்சு அப்படின்னா மக்களுக்கு உதவி செய்வதற்காக என்டிஆர்எஃப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. N D R F national disaster response force சொல்லுவாங்க. அந்த அமைப்பை உருவாக்குவதற்கு முதலில் சட்டம் கொண்டு வரப்பட்ட வருஷம் டூ தௌசண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் அந்த என்டிஆர்எஃப்ங்கிற அமைப்பு முறைப்படி உருவாக்கப்பட்ட வருஷம் டூ தௌசண்ட் சிக்ஸ், மறந்துடக்கூடாது. சரியாம்மா? அடுத்து இன்னொரு முக்கியமான சட்டம் அடிக்கடி நியூஸ் பேப்பர்ல வந்துட்டே இருக்கும். போக்சோ சட்டத்தின் கீழ் அவர் கைது, அல்லது போக்சோ சட்டத்தில் ஏதோ ஒரு நடவடிக்கை ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கும். போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட இயற்றப்பட்ட வருஷம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன், மறக்கக்கூடாது. சரி சரி two thousand twelve, very sorry, POCSO சட்டம் டூ தௌசண்ட் டுவெல். ஓகேவா? Protection of childrens from sexual offences acts என்று என்று அழைக்கப்படும் போக்சோ சட்டம் எந்த வருஷமா? எந்த வருஷம்? டூ தௌசண்ட் டுவெல், மறந்துடக்கூடாது. சரிங்களா? டூ தௌசண்ட் டுவெல்ல நிர்பயா சம்பவம், டெல்லியில் ஓடும் பேருந்தில் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒரு பொண்ணோட பேர் தான் நிர்பயா. அதுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்பிற்காக நிதி ஒதுக்குவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் நிர்பயா ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நிர்பயா நிதி திட்டம், அது டூ தௌசண்ட் தேர்ட்டீன். இந்த டைமில் டூ தௌசண்ட் டுவெல்ல தான் போக்சோ சட்டம் இயற்றப்பட்டது. அதே மாதிரி ஆயுள் காப்பீடு சட்டம் அதே மறந்துடக்கூடாது. சரிங்களா? எல்ஐசி உருவாக்கப்பட்டது இதன் அடிப்படையில் தான். ஆயுள் காப்பீடு சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். இது எல்லாமே இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்தது. மக்களே, நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான சட்டங்கள் இருக்குது. ஆனால் எந்த சட்டங்கள் எக்ஸாமில் கேட்பாங்க அப்படின்னா இப்படி செய்தியில் இடம்பெற்றது. அது எதுவுமே மிஸ் பண்ணாத அளவுக்கு சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட எந்த கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம விட மாட்டோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சரியாம்மா? நல்லா படிங்க, பாஸ் பண்ணுங்கம்மா, அவ்வளோதான். அடுத்து முக்கிய இலக்குகள் பாருங்க. முக்கியமான இலக்குகள் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய அரசோட இலக்கு ஐந்து மில்லி சரி ஐந்து ட்ரில்லியன் சாரி ஐந்து ட்ரில்லியன்மா. ஓகேவா? மத்திய அரசோட மொத்த ஏற்றுமதி இறக்குமதியோட மதிப்பு எவ்வளோ இருக்கணும்? ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு இலக்கை மத்திய அரசு அறிவிச்சுக்கிறாங்க. எத்தனமா? ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் எந்த ஆண்டுக்குள்ள அடைய வேண்டும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள. அது ஒரு இலக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசானது ஓகேவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இலக்கை சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். சரிங்களா? என்னமா? ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக என்ன திட்டம் தொடங்கியிருக்கிறாங்க? முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சரியா முதியோர்கள், குழந்தைகள், ஆதரவற்றோர் இப்படி நிறைய பேருக்கு உதவி செஞ்சு அந்த ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு என்ன திட்டம்? கலைஞரின் ஞாபகம் வச்சுமா, ரொம்ப முக்கியமான திட்டம். சரி, முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதுல தமிழ்நாடு அரசு ஒரு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. குடிசையில்லா தமிழ்நாடு, ஸ்லம் ஃப்ரீ தமிழ்நாடு சொல்லுவாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகளை சரிங்களா ஏழை மக்களுக்கு கட்டி கொடுத்து அதன் மூலம் தமிழ்நாட்டில் குடிசை பகுதிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு இலக்கை அடைவதற்கு என்ன திட்டம்? கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். இந்த திட்டங்கள் தொடர்பாக ரொம்ப டீட்டெயிலாக தினமொரு திட்டத்தில் நம்ம பார்க்கலாம். சரியாமா? அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு இலக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம். இது யாருடைய இலக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு. சரிங்களா? மத்திய அரசு ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை சொல்லியிருக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள அடைவதற்கு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசானது ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு இலக்கை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த இலக்கு எந்த ஆண்டுக்குள்ள அடைய வேண்டும்? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள. அடுத்து உலகமெங்கும் சரிங்களா ஐக்கிய நாடுகள் சபையினால் ஐக்கிய நாடுகள் சபையினால் ரெண்டாயிரத்தி பதினைந்துல அறிவிக்கப்பட்டது என்ன இலக்குகள்?
எஸ்டிஜி இலக்குகள், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படி சொல்லுவாங்க. சரியா? நிலையான நீடித்த வளர்ச்சி இலக்குகள். மொத்தம் எத்தனைமா? பதினேழு இலக்குகள் இருக்குது. அந்த பதினேழு இலக்குகளையும் உலகத்தில் இருக்க எல்லாரும் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வருஷத்தை இலக்கா வச்சிருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ரொம்ப முக்கியமானதுமா எஸ்டிஜி இலக்குகள் பதினேழையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சும்மா அங்க ஒன்று அங்க ஒன்று மனப்பாடம் பண்ணக்கூடாது, ஆர்டர் படி படிக்கணும். சரிங்களா? எஸ்டிஜி இலக்கு ஆறை பற்றி விளக்குக அல்லது எஸ்டிஜி இலக்கு எட்டில், சரிங்களா, அதை அடைவதற்கு மத்திய மாநில அரசுகளின் முயற்சிகள் எவை கேட்கலாம். மெயின்ஸில் நம்ம என்ன இலக்குனே தெரியலனா கஷ்டமாயிரும். அதனால மொத்த இலக்குகளையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது தொடர்பான ஒரு சிறப்பு வீடியோவை நம்ம கண்டிப்பாக போடுவோம். அடுத்து உலகம் முழுமைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள மலேரியா, எய்ட்ஸ், மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்களை முற்றிலும் ஒழிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையோட உலக சுகாதார அமைப்பு இலக்கு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. சரியாமா? இப்படி படிக்கும்போது மலேரியா, எய்ட்ஸ், மூளைக்காய்ச்சல் இதுக்கு காரணமான நோய் தொற்று என்ன? அது பாக்டீரியா மூலமாவா, வைரஸ் மூலமாவா, இல்லை வேற ஏதாச்சும் நுண்ணுயிர்கள் மூலமாக வருதா? பார்த்துக்கோங்க. இப்படிதான் கேள்விகள் கேட்பாங்க, கவனம் பார்த்துக்கோங்க. சரியாமா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஜிஇஆர், ஜிஆர்னா cross enrolment ratio, plus two முடிச்சதுக்கப்புறம் யாரெல்லாம் உயர்கல்வி படிக்க போகிறாங்க அந்த விகிதம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள எவ்வளவு இருக்கணும்? ஐம்பது சதவீதமாக இருக்க வேண்டும். அதுதான் மத்திய அரசோட இலக்கு, மறந்துடக்கூடாது. தற்போது இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதமாக உள்ளது இந்த உயர்கல்வி சேர்க்கை விகிதம் இந்தியாவில் சராசரியாக. இதில் டாப்ல இருக்க இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, நாற்பத்தி ஏழு சதவிகிதம். மறக்கக்கூடாது, நாற்பத்தி ஏழு சதவீதம் இந்தியாவில் இருக்குது. ஓகேவா? சரி, தமிழ்நாட்டில் இருக்குது. நேஷனல் லெவலில் இதோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர். இந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜாக மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயம். எந்த வருஷத்துக்குள்ள? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இதே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவிற்கான சொந்தமான ஒரு மிதக்கும் விண்வெளி ஆய்வகம் பாரதிய அந்தரிக்ஷ் ஸ்டேஷன், சரியா, பிஏஎஸ் சொல்லுவாங்க, இந்திய விண்வெளி நிலையம். அந்த இந்திய விண்வெளி நிலையத்தை இஸ்ரோ எந்த ஆண்டுக்குள்ள உருவாக்க போறாங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இதெல்லாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ரொம்ப டீட்டெயிலாக கண்டிப்பாக பார்க்க போறோம். வெயிட் பண்ணுங்க, சரியாமா? நமக்கு நிறைய டைம் இருக்கு, சூப்பராக பார்க்கலாம். அடுத்து முக்கியமானது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு என்ன இலக்குமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவோட நூறாவது சுதந்திர தின ஆண்டு நிறைவு. ஓகேவா? இந்தியா இப்போ தற்போது வளர்ந்து வரும் நாடாக இருக்கிறது, டெவலப்பிங் கண்ட்ரியா இருக்குது. அதை டெவலப்டு கண்ட்ரி, வளர்ந்த நாடு, வல்லரசு பாரதம் அப்படிங்கிற மாதிரி மாற்றுவதற்கு மத்திய அரசு இலக்கு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. அதற்கான முழக்கம் தான் விக்ஷித் பாரத், வளர்ந்த பாரதம் அப்படிங்கிற இலக்கு. இது தவிர அணுசக்தி மூலமாக நூறு ஜிகாவாட்டை உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படி சொல்லிக்கிறாங்க. எந்த ஆண்டுக்குள்ள? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதாவது இப்போ ரீசனாக பார்த்துருப்பீங்க, அணுசக்தி துறையில தனியார் துறையை அனுமதி அனுமதிப்பதற்கான மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டமாக மாறும்போது அது எனக்கு கொஞ்சம் நிறைய பார்க்கலாம். நம்முடைய முக்கியமான செய்தி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள அணுசக்தியின் மூலம் எத்தனை ஜிகாவாட்டை தயாரிக்க உற்பத்தி பண்ண இலக்கு? நூறு ஜிகாவாட். அடுத்து கார்பன் சமநிலை, சரியா? இந்த சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுப்பது தடுப்பதற்காக கார்பன் சமநிலை இலக்கு ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி ஐம்பது. கா பூஜ்ய கார்பன் உமிழ்வு இலக்கு ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுபது. சரியா? ஜீரோ கார்பன் எமிஷன்ங்கிறது டுவெண்ட்டி செவன்ட்டி. கார்பன் சமநிலை, சமநிலை என்னன்னா உனக்கும் இல்லை எனக்கு இல்லை, ஆளுக்கு பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்களே, அதான் டுவெண்ட்டி ஃபிஃப்டியில் கார்பன் சமநிலை மறந்துடக்கூடாது. சரியா? முக்கியமான இலக்குகள் சொல்லியிருக்கோம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமாக இருங்க. அடுத்து தமிழ்நாடு எக்கனாமி தொடர்புடைய ஒரு செய்தி நேற்று தினத்திலையும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்த்தோம். அடுத்து எலெக்ஷன் முடிக்கிற வரைக்கும் இது செய்தியில் வந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? பாருங்க, தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் பதினாறு சதவீதம். ஸ்டேட் ஜிடிபியோட க்ரோத் ரேட்டு பதினாறு சதவீதம். இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் கடந்து இப்போ இப்போ முடிஞ்ச நிதியாண்டில் எந்த ஒரு மாநிலமும் இப்படிப்பட்ட ஒரு மாநில ஜிடிபி அடையலை அப்படிங்கிற மாதிரி யார் சொன்னாங்க? இந்திய ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? கூடுதல் செய்திகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. நேற்றைய வீடியோவிட இன்னைக்கு ஒரு சில பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார மதிப்பு எவ்வளோமா? இருபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு லட்சம் கோடி. அதாவது இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடி போட்டிருந்தாங்க, இன்னைக்கு எட்டு எட்டு லட்சம் கோடின்னு போட்டுக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில், அதாவது கடைசியாக முடிஞ்ச அந்த ஃபினான்ஷியல் இயரில் பதினாறு சதவீதம் வளர்ச்சி பெற்று தமிழ்நாட்டின் பொருளாதார மதிப்பு எவ்வளோமா? முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. அந்த வேல்யூவும் தெரிஞ்சுக்கணும், அந்த வளர்ச்சி விகிதம் பதினாறு சதவீதம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்தியாவின் சேவை துறையில் தமிழ்நாட்டு சேவைத்துறையின் பங்களிப்பு பதிமூன்று புள்ளி மூன்று சதவீதம். சரிங்களா? சர்வீஸ் செக்டர் அதுதான் ஜிடிபியில் அதிக அளவு பங்களிப்பை எப்பவுமே கொண்டிருக்கும். அது மாநிலமாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும். சரிங்களா? அதே மாதிரி இந்தியாவோட சர்வீஸ் செக்டரில் தமிழ்நாடு சர்வீஸ் செக்டரோட பங்களிப்பு மட்டும் எவ்வளோ இருக்குது? பதி பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம். இது ஒரு முக்கியமானது. அதே மாதிரி மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி, அதில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, மறக்கக்கூடாது. இது எல்லாமே செய்திகளில் வர்றது, கவனிச்சுக்கோங்க. சரிங்களாம்மா? அடுத்து தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம், இந்த டேட்டா தான் ரொம்ப முக்கியமானதுமா, பார்த்துக்கோங்க. என்னதுமா பார்க்குறோம் நம்ம? தமிழ்நாட்டு தமிழக பொருளாதாரத்தின் வளர்ச்சி விகிதம். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாருங்கம்மா, கொஞ்சம் கீழே போயிருச்சா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நிதியாண்டில், அதாவது தற்போதைய திமுக அரசு பொறுப்பேற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டுல தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் பதினைந்து புள்ளி ஒன்பது ஒன்று சதவிகிதம். ஓகேவா? அடுத்து மாநில ஜிடிபி வளர்ச்சி விகிதமா இது மாநில ஜிடிபி வளர்ச்சி விகிதம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணுல இது பதினான்கு புள்ளி நான்கு ஏழு சதவீதமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல பதிமூன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதமாகும். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுல எத்தனை சதவீதமாக? பதினாறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமாக இருந்துக்கோங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? இது நம்ம ஏற்கனவே சொன்னதான் ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்தியாவில் சராசரியாக இருபத்தி எட்டு புள்ளி நாலாக இருக்குது. இது தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு சதவீதமாக அதிகமாக காணப்படுகிறது. மொத்தத்தில் எந்தெந்த சராசரி எதெல்லாம் தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் நல்லா இருக்குதோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே சுட்டி காட்டுற மாதிரி போட்டித் தேர்வுகளை கேள்விகளாக கேட்பாங்க. சரியாம்மா? சூப்பராக தொகுத்து கொடுத்துருக்கோம், மறந்துடாதீங்க மக்களே. அடுத்ததாக இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்த இன்னொரு திட்டம், இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணும்னு தெரிஞ்சிருக்கும். சரியா? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம். ஒரு விபத்து ஏற்பட்டு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட் கிரிட்டிக்கல் ஹவர்ஸாக இருக்கும். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை ஒருத்தவங்க கடந்துட்டாங்க அப்படின்னா உயிருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த இன்னுயிரை காப்பதற்கு ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இலவச சிகிச்சை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான சிகிச்சை தொகை எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரூபாய் இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது என்னைக்குன்னு சொல்லி பாருங்க, டிசம்பர் பதினெட்டு, அதாவது இன்றைய தினம் நேஷனல் மைனாரிட்டிஸ் டே டிசம்பர் பதினெட்டுல நம்ம கடைபிடிக்கிறோம். அதே டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதியில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அந்த மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. நோக்கம் நோக்கத்தை பாருங்க, சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் அதனால் ஏற்படும் குடும்பங்களின் மருத்துவ செலவுகளையும் குறைப்பது. சிகிச்சை காலம் என்னன்னு சொல்லி பாருங்கம்மா. இதற்கான சிகிச்சை காலம் விபத்து நடந்த முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மருத்துவ சிகிச்சைகள் இலவசம். சரிங்களா? இதற்கான அந்த சிகிச்சை தொகை எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பட்ஜெட்ல இது இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனிச்சுக்கோங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் December eighteen twenty twenty one Melmaruvathur. Amount எவ்வளவு? ரெண்டு லட்சம். மறக்காதீங்கோ. ஓகேவா? இப்படிதான் நம்ம வீடியோஸ் இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த சப்ஜெக்ட்டு சப்ஜெக்டுடன் தொடர்புடைய ஸ்ட்ராட்டஜிக்கு எதுலனாலும் சரி உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான நோட்ஸை கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்க. ரீசெண்டாக எப்படிலாம் போட்டித் தேர்வுகளை கேள்விகள் கேட்குறாங்க என்கிற என்பதை ஆராய்ந்து சும்மா ஏதோ ஒன்று எடுத்துமா கொடுத்துமா அப்படிங்கிற மாதிரிலாம் என்னோட நோட்ஸ்லாம் இருக்காது. எழுதி முடிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். இந்திய அரசியலமைப்பு சரத்து இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது எதனுடன் தொடர்புடையது? இது இன்றைய தினத்திற்கான முதல் சூப்பர் சிக்ஸ் கேள்வி. இரண்டாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, தேசிய சிறுபான்மையினர் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? மூன்றாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, கவாச் கருவியின் பயன்பாடு என்ன? நான்காவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இதாம்மா இந்த தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். நிறைய விஷயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். மக்களை பயன்படுத்திக்கோங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.